தெய்வத்தோட விட பெத்த அப்பா அம்மா ஆசீர்வாதம்தான் சிறந்தது ஏன்னா அவங்க தான் வாழும் தெய்வம் அவங்கள அவங்க தான் மனப்பூர்வமாக உண்மையான மனசோட முழு ஆசிர்வாதம் கொடுக்குறவங்க பெத்த அம்மா தான் பெத்தம்மா அது காலை தொட்டு வணங்கினாலே போதும் வாழ்க்கையில் முன்னேறிடலாம் ராஜவே சார் வந்து ஏன்னா இது வந்து இப்போ ரொம்ப இல்லாமல் போச்சு சமூகத்தில் இப்போல்லாம் பசங்களாம் வந்து தோண்டி பிறந்தாலும் கூட அப்பா அம்மா காலெலாம் விழுகிறது ஹாய் ஹாய் தான் இப்போ அந்த கலாச்சாரம் ரொம்ப மோசமாகிட்டு இருக்கு அது என்னென்னா பெரியவங்க காலில் விழுகிறது ஒரு அவமானம் நினைக்கிற மாதிரி இப்போ இந்த கா காலகட்டம் நம்ம தாழ காலத்தாளை தொட்டு கும்பிட்டாங்கள நம்ம இல்லை யார் ஒருத்தர் பெரியவங்க காலில் குனிஞ்சு கும்பிட்றாங்களோ அவங்க ஆளுக்கு உயர்ந்துருவான் இவங்காலலாம் எவ்வளோ நினச்சா நாங்கள் அப்படியே தான் இருப்போம் அதனால ஆசை ரொம்ப முக்கியம் அது எனக்கு கொஞ்சம் நெகிழ்ச்சியாக போயிடுச்சு அதை விட அவங்க அப்பா அம்மா மேலேருந்து அவங்க அம்மாலாம் கண் கலங்கிட்டாங்க அது கண்களங்கிறது என்ன சந்தோஷத்தின் உச்சம் அது பெற்ற தாய் வந்து ஒரு சபையில் பையனை பார்த்துட்டு அதை உச்சம் இதை விட என்ன வேண்டி வேண்டியிருக்கு அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் நம்ம ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் சிவம் இப்போது படங்களுக்கு தேவையானது இப்போ பிளானிங் கண்ட்ரோல் ப்ரொஃபன் கண்ட்ரோல்னால் தான் கண்ட்ரோல் பண்ணுறது கண்ட்ரோல் அது கட்டுபடி விட்டுறது கண்ட்ரோல்லையே கரெக்டாக சொன்னார் இது உண்மையிலேயே பெரிய சிறிய படங்கள் வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறவங்க என்னென்னா ஆரம்பத்தில் என்னன்னா ரொம்ப ஆடம்பரமாக பண்ணிக்கிறாங்க ஆவிஸ் அப்படி இருக்கணும் பூஜை பூஜைலாம் பெருசாக ஆடம்பரமாக பண்ணுறாங்க இது எல்லாமே வெஸ்ட் இப்போ உள்ள சிறிய படங்களுக்கு பெருசாக ஆவிஸ் பார்க்குறது பூஜையை வந்து பெருசாக பிரமாண்டமாக போட்டால் செலவு பண்ணுறது இது எல்லாமே கிரிமினல் வெஸ்ட் எதுக்கு யூஸ் ஆக போகிறது இல்லை சிறிய படம்லாம் ஸ்டெயிட்டாக ஷூட்டிங் கிளம்பிட வேண்டியதான் ஷூட்டிங் போய் இந்த செலவு எங்கே பண்ணணும்னா பூஜை கொண்ட செலவுலாம் படத்துக்கு முன்னாடி ப்ரொமோஷன் பண்ணுங்க அது யூஸ் ஆகும் இன்றைக்கி கா ரொம்ப காலம் வேகமாக போயிட்டு இருக்கு பூஜை போட்டு ஆறு மாதம் கழிச்சு போகும்போது இந்த பூஜையை போட்டதே மறந்துடும் ஆடியன்ஸ் அப்போ ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த ப்ரொமோஷன் பண்ணும்போது போய் சேரும் படம் வந்து இப்படி படம் ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேரும் அதை போனோன்னா அது கரெக்டாக சிவம் சார் சொன்னார் இவரும் கரெக்டாக உணர்ந்துருக்கார் ரெண்டு விஷயம் இங்கே ராஜுகள் இயக்குநட்ட நான் பார்த்தது ஒன்று அப்பா அம்மா பாசம் இன்னொன்று ப்ரொடியூசருக்கு எந்த வகையிலும் நம்ம வீண் செலவு பண்ணிவிடக்கூடாது அவன் தான் சரியான தான் டேரக்டர் அவன் தான் உண்மையான டேரக்டர் டைரக்டர் எந்த இயக்குநரும் நம்மளை நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காரோ நம்மளை நம்பி இத்தனை கோடி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவை பண்ணாலே அது முதல் லாபம் லாபத்துக்கு பிள்ளையா சொல்லி அதுதான் நீங்கள் எத்தனை நாள் ஷூட்டிங் குறைக்கிறீங்களோ அந்த செலவு தான் முதல் லாபம் பிடிச்சிருக்கு அப்புறம் விற்கிறது விற்கிறது அடுத்த விஷயம் ஒரு நாற்பது நாள்னால் நீங்கள் இருபத்தி முப்பது நாள் எடுத்திங்கன்னா பத்து நாள் செலவு இருக்குல்ல இது கவர் நீங்கள் மிச்சம் மிச்சம் கொடுத்துறது தான் இன்றைக்கி பிடிச்சிருக்கு லாபம் அதை கரெக்டாக பிளான் பண்ணியிருக்காங்க ஒரு இயக்குனர் கதை திரைக்கதை வசனத்துக்கு எந்த அளவுக்கு உழைக்கிறாரோ அதே உழைப்பு ஒரு படத்தை சுற்றி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறது அதே உழைக்கு எது பண்ணுறோம்ல கதைக்கு திரை கதைக்கெலாம் திங்க் பண்ணுறோம்ல இந்த திங்கிங் இந்த படத்தை எந் எந்த அளவுக்கு சிக்கன் எடுக்கலாம் எந்த அளவுக்கு பிளான் பண்ணிக்கலாம் அதே அளவு இது இது ஷூட்டிங் உட்காரணும் அவன் தான் சரியான இயக்குனர் ஒரு இயக்குனர் முதல்ல தயாரிப்பாளருக்கு சரியான இயக்குனர் இருக்கணும் அதுக்கப்புறம் மக்கள் ராஜ்யில் பொறுத்த வரைக்கும் இப்போ எக்ஸ்ட்ரீம் படம் நல்லா வந்திருக்கு அடுத்த தேட்டருக்கு போகும்போது வெற்றி அடைங்கிற அடுத்த விஷயம் முதல்ல அவர் தயாரிப்பு நல்லா இருக்குன்னு நினைக்கிறாருல்ல அதே உங்களுக்கு முதல் வெற்றிங்க நிறைய பேர் பேசிட்டு போயிட்டாங்க நம்மளை கடைசி விட்டாங்க ஆமாம் இயக்குனர் உதயகுமார் சார் அவர் வந்து ரேவதியை கதாநாயகியை வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு குஷ்பு கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு மீனா கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்காரு நதியா இப்படி இந்த நைன்டிஸில் யாரும் உச்சத்தில் இருந்தாங்களோ அத்தனை கதாநாயகம் வச்சு அவர் படம் பண்ணியிருக்காரு ஆனால் ரேவதி மீனா நதியா இவங்க கூட அவர் ரசிச்சிருக்க மாட்டார் நினைக்கிறேன் ரட்சிதா அவங்க ரசிச்சிருக்கார் ரட்சிதா உட்காந்தாங்க பக்கத்தில் அவர் உக்காந்தார் இப்போ எனக்கும் ரக்ஸா மேடத்துக்கும் அறிவும் இல்லை பழக்கம் இல்லை நம்மளும் அப்படி பேசுவது நான் தாங்கிட்டு உட்காந்துருக்கேன் தலைவர் வந்தார் டக்கு நான் நான் உங்கள் ரசிகர் ரசிகர்ட்டார் என்னடா அது எப்படி போகிறாரு விட்ட போகிற ஓகே உடனே அப்புறம் அது அவங்க ரசிகர் சொன்னால் பரவாயில்ல அடுத்து செல்ஃபி எடுத்துக்கிறாரு என்னடா தலைவர் வேறு ரேஞ்சு போய்க்கு இருக்காரு அதுக்கப்புறம் இங்கே மேலே உட்காந்துட்டாரு நான் வர்றேன் இங்கே உட்கார் இங்கே உட்காந்துரு நீ ஏன்னா என்னையை தள்ளி தள்ளி அப்படின்னு புரியல ஒரு சீட்டை பக்கத்தில் தக்க வச்சுட்டு இருக்கார் அவர் ரசீதாக வந்தோடனே நீ இங்கே உட்காரு இங்கே உட்காருனாரு அடாப்பா இதுக்கு தான் என்ன த என்ன தெளிவிட்டிலான்ட்டு ஆமாம் அந்த அளவுக்கு இப்போ ஒரு அவர் சொன்னார் டைரக்டர் ராஜவேல் நாங்கள் ஷூட் பண்ணும்போது மாநாட்டில் பார்ப்போம் மாநாட்டில் பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கண்டு சூப்பராக கிடையாது பவராக இருக்குது அப்படி இருக்குன்னு நான் சொன்னாப்பில் நீங்களாம் கேமரா வழியாக மான்டரை பார்த்துதான் கண்ணை பவர் தெஞ்சிட்டியே உதயமரிசை பார்த்திங்களா ஸ்ட்ரேட்டை பார்த்தியா அந்த பொண்ணுக்கு கண்டு அப்படின்ட்டார் அதுதான் சீனியர் சீனியர் தான் ஜூனியர் ஜூனியர் தான் இல்லை அந்தளவு அவர் அவங்களுக்கெல்லாம் பெரிய தான் பார்த்தோன்னே கணிச்சிடுவாங்க ஒரு பொண்ணு கண் எப்படி இருக்கு ஃபேஸ் ஃபேஸ் இப்படி இருக்குது அது சொல்லி ஒரு கம்பீரமாக இருக்கட்டாங்க எல்லாமே ஒரு சீனியர் இயக்குனர் சொல்லும்போது அது சரியாக தான் இருக்கும் நம்ம அவர் வாக்குப்படி அவர் ஆசிரியர் படி இங்கே இன்னும் பெரிய லவ்வுக்கு லெவலுக்கு வரணும் அப்புறம் இந்த பா பாட்டு பாடல் சிறப்பாக இருந்தது எடிட்டிங் எல்லாமே சிறப்பாக வந்து ட்ரெயிலர் ரொம்ப சூப்பர் படத்தோட ஒரு யூகிச்சது கண்டென்ட்டு ஒரு பெண்களுக்கான ஒரு விஷயந்தான் ஆமாம் பெண்களுக்கு பெண்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்க இருக்கலாம் பெண் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இந்த ஒரு படம் இருக்கலாம் சுத்தி விதம் என்ன ஒரு நல்ல விஷயத்த இந்த டீம் சொல்ல வந்திருக்கு நம்ம வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு சொல்கிறோம் இன்னைக்கு ஆணுக்கு நேராக பெண்கள் வந்துட்டாங்க எல்லா வகையிலும் இன்னைக்கு எந்த வகையிலும் ஆண்களுக்கு பெண்கள் வந்து குறைஞ்சது இல்லை நாங்கள் ஃப்ளைட் ஓட்டுறோம் சிஎம் ஆயிட்டாங்க பிரதம மாதிரி ஆகிட்டாங்க கலெக்டர் ஆகிட்டாங்க எல்லாம் ஆகிட்டாங்க ஒத்துக்கொண்டே தான் ஏன்னா இன்னைக்கு ஆண்களோட சில அவங்க அவங்க பெண்கள் கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க ஆனால் ஒரே ஒரு விஷயம் இன்னைக்கு பேப்பரை பார்த்தா நியூஸை பார்த்தா இந்த பாலியல் தொல்லை பலாத்காரம் இது அதிக இருக்கு மற்ற வகையில் ஆண்கள் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கும்போது அவங்க அவங்க அவ்வளவு உயர்ந்துட்டாங்கும் போது இந்த இது மட்டும் ஏன் வந்துட்டு இருக்கு என்ன காரணம் இப்போ கொஞ்சம் ஒரு பெண்களுக்கு பா ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு ஒன்று பல்லாத்திரம் பண்ணிட்டாங்க ஒரு பாலியத்துல பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க நம்ம என்ன சொல்கிறோம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை போலீஸ் சரியில்லை அரசாங்கம் சரியில்லை நீதிமன்றம் சரியில்லை நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணு ஒரு பாதிப்படைந்தால் யாராவது நாலஞ்சு பேருக்கு ரேப் பண்ணிட்டா அவங்களை கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ் அவங்க தண்டனை கொடுக்கறது தான் நீதிமன்றம் தன்னை ஒரு பொண்ணு தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்க கையில இருக்குது போலீஸ் காப்பாற்றிக்க முடியாது போலீஸு செக்யூர்ட்டியாக இருக்க முடியும் அப்போ இந்த சமூகத்தில் இவ்வளோ செய்திட்டு வரும்போது நம்ம போலீஸை குறை சொல்லியோ நீதிமன்றத்தை குறை சொல்லியோ அரசாங்கத்தை குறை சொல்லியோ பிரி வச்சோம்ல தவறு நடந்தால் கண்டுபிடிக்க தானே போலீஸு போலீஸ் தண்டிச்சா பாதி பெண்கள் வந்து முதல்ல நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும் நமக்கு நாம தான் பாதுகாப்பு இருக்கணும் அதுக்கு என்ன பண்ணணும் அதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை இருக்கணும் எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும் பொது இடத்துல நம்ம எப்படி இருக்கணும் பொது இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு இதுதாங்க இதுதான் ஒரு பெண் வந்து தன்னை கா பாதுகாத்துக்கிறதுக்கான வழிகள் நான் எப்படின்னா ட்ரெஸ் பண்ணுவேன் பார்க்குறோம் கண்ணு தான் பார்க்குறோம் தப்பாக பார்க்குறோம் இதெல்லாம் தப்ப கட்டுது என்னை பத்தி இந்த கதையில அது சொல்ல வராரு நினைக்கிறேன் ராஜோ என்ன ராஜோ சார் என்ன ராஜூர் பார்க்க எனக்கு உணர்றது அதுதான் ஏன்னா ஒரு சாங் எல்லாம் கொஞ்சம் கவரிச்சு தான் ஆடிக்கி அந்த பொண்ணு அவங்க மட்டுந்தான் ஹோம்லியாக இருக்குது சில இடங்களில் சிலத்துக்கு டேஸ்ட்டு ஹோம்லியாகிடும் ஹோம்லியாக பிடிக்கும் என்ன இருந்தாலும் அந்த அந்த ஒரு பெண்களுக்கு பெண் தான் பாதுகாப்பு ஒரு விஷயம் இப்போ எக்ஸ்ட்ரீம் ஒரு நல்ல விஷயம் சொல்லுதுங்க சினிமா வந்து நம்ம இந்த உலகத்துலேயே நம்ம நாட்டிலே சரி மிக உயர்ந்த ஒரு சாதனம் சினிமா சினிமா தான் நிறைய நல்ல விஷயம் மக்கள் சொல்லுது இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீகவாதி யாரும் பேசுகிறதுல அரசியல்வாதி யாரும் பேசுறது இல்லை இந்த ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பாக எப்படி இந்த படம் சொல்லுது எத்தனை படம் வந்து ஒரு குடினால எத்தனை குடும்பம் கெட்டுப்போகுது குடினால சமூகம் வந்து சீரழினு எத்தனை படம் சொல்கிறோம் சினிமான்னு சொல்லுது குடும்பம் குடும்பத்தோட கூட்டு குடும்பமாக இருக்கணும் பாசம் இருக்கணும் சினிமா சொல்லுது அண்ணன் தங்கச்சி பாசமாக இருக்கணும் சினிமா சொல்லுது பையன் அம்மா இப்படி கவனிச்சுக்குங்கிறத சினிமா சொல்லுது அப்பா பையன் எப்படி இருக்கணுங்கிறத சினிமா சொல்லுது எல்லா நல்ல விஷயத்தையும் எல்லாமே இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்குது சினிமா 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 எங்கேயாவது ஒரு மேடையில் அரசியல்வாதிங்க குடிக்க சொல்ல சொல்லிருக்காங்க சொல்லுங்க தமிழ் யாரும் குடிக்காதீங்க அவங்க குடும்பம் சீரழிச்சிடணும் யா அவங்க அவங்க சொல்லணும் அரசியல்வாதி வந்து மக்களுக்காக வந்தவங்க மக்கள் சேவைக்காக வந்தவங்க அப்போ பெண்கள் எப்படி இருக்கணும் பெண்களுக்கு அட்வைஸ் யாராவது ஒரு அரசியல் பேசுகிறாங்களா குடியபத்தியா பேசுகிறாங்களா யாராவது ஒரு அரசு இப்போ யாராவது ஜாதி ஒண்ணு சொல்கிறாங்களா எத்தனை படங்க நம்ம படம் நம்ம திரைப்படம் வருது ஜாதி கூடாது ஜாதி ஒழிக்கணும் எல்லாரும் சமம் எல்லா சமங்கிறது எத்தனை சமம் சொல்லிக்கிருக்கோம் யாராவது ஒரு அரசியல்வாதி நாங்கள் ஜாதி ஒழிப்போம் சொல்கிறாங்களா சொல்லுங்க மதம் நம்ம எம்மது சம்மதம் இல்லை எத்தனை படம் வந்துக்கிருக்கு அரசியல்வாதி சொல்லுவாங்களா இன்னைக்கு அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது ஆன்மீகவாதி சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிக்கிறது நம்ம சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு குடிக்காத பெண்ணை கெடுக்காத அம்மாவை மதி அப்பாவை மதி நட்ப மதி எல்லாத்தையும் சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு ஆனா எங்க சினிமா கரைங்க கூத்தாடி நீங்க நீங்க என்ன பண்றிய அரசு நல்ல விஷயம் அவனுக்குறது அவனுக்கு குறை சொல்றது இவ்வளவு பண்ணலயா பண்ணலையா இன்னும் யாராவது அரசியல் நல்ல விஷயம் யாராவது சொன்னால் மேடையில் பேசுகிறாங்களா நல்ல விஷயம் போய் இங்கே தாங்க இங்கே சினிமா மாதிரி உயர்ந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க ஒரு சில அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தில் வந்து அரசியல்வாதிகளோ இங்கே சின்மாவுக்கு வருவாங்க நடிப்பாங்க பண்ணுவாங்க இங்கே யாராவது சிமா அரசியல் எதையும் நடிக்க வரணுச்சு கேட்டு கேட்க மாட்டோம் நாங்கள் கேட்குறோமா எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க கேட்குறோம் கேட்க மாட்டோம் ஆனால் சினிமாவில் இருந்து ஒருத்த அரசியலில் போயிட்டா கூத்தாடியாக வராங்கிறது அப்போ அரசியல் நீங்கள் நடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம் சினிமாக்காரங்க அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க உதயகுமார் சொன்னார்ல சினிமாக்காரன் எதுக்கு எதே என் பிள்ளைங்க ஏன் கூச்சல் புரிய ஏன் உள்ள கட்டம் கட்டுறீங்க நான் எதுக்கு சொன்னா நாங்கள் தான் நல்லது சொல்கிறோம் இன்றைக்கி ராஜுவில் சொல்கிறாரு பெண்ணை நீ பாதுகாப்பார் ஒரு பெண்ணு பாதுகாப்புக்கான ஒரு படம் தான் அந்த படம் இதை நீங்க சொல்றீங்களா கூத்தாடி கூத்த இப்போ இல்லை இந்த கூத்தாடிங்கிற வார்த்தை இப்போ இல்லை இது காலங்காலமாக கெட்டுதான் இருக்கும் ஆனால் ஆண்டுகிட்டுதான் இருப்போம் கலைஞர் முதல்ல கூத்தாடி நாடாளுடைய முதல்ல பெண் வசம் போட்டார் எம்ஜிஆர் கூத்தாடி தான் நாங்கள் கூத்தாடி பெருமையாக சொல்லுவோம் நாங்கள் ஏன்னா நான் நல்லது சொல்லிக்கிட்டு இருக்கோம் எம்ஜிஆர் சொல்லலாம் எம்ஜிஆர்ண்ணா எம்ஜிஆர் படம் பார்த்து எத்தனை தாய் பசம் வந்துச்சு எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா காலைல விழுந்து கும்பிட்டான் எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா தெய்வம் நினைச்சான் அவரும் உங்களுக்கு கூத்தாடி அப்பா அம்மா மதிக்காம ரோட்டில் விட்டு விட்டு இருக்க விட உங்களுக்கு உங்களுக்கு வேறு எம்ஜிஆரும் கூத்தாடி தான் அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க அவங்களும் கூத்தாடிங்க அவங்களும் கூத்தாடி தான் புரட்சி விஜயகாந்த் வந்தாரு அவரும் கூத்தாடி தான் இன்னைக்கு சார் ஆசிரியர் வந்திருக்காரு நீங்கள் அவரும் கூத்தாடன்னு சொன்னீங்க நீங்கள் கூத்தாடு கொஞ்சம் சொல்லிட்டு இருப்பிய எங்களுக்கு அது இல்லை நாங்கள் கூத்தாடு பெருமை இருப்போம் என்னன்னா கூத்தாடைங்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த இழிவாக சொல்லாதீங்க கூத்தாடைங்கிறது பெருமையான வார்த்தை அதை நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க கூத்தடங்கிய வந்தாங்க கூத்தடங்க வந்துட்டாங்க அப்படிலாம் யாரும் நீங்கள் இழிவுபடுத்தாதீங்க கூத்தாடிங்கிற ஒரு தொழில் எப்படி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இழிவாக பேசுறது எவ்வளோ பெரிய தப்போ அதே மாதிரி கூத்தாடிங்கிற தொழிலை இழிவாக யாராவது பேசுனா மிகப்பெரிய தப்பு அது கண்டனத்துக்குரியது நான் திரும்ப திரும்ப சொன்னால் சினிமாவில் தான் நல்ல விஷயங்களையும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் சினிமா வாங்க அப்புறம் ஓப்பனிங்லையா சென்சார் போகிற முன்னாடியே வாய்ஸ் வரும் குடி போகுது உடல்நிற்கேடு புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும் எல்லாரும் சினிமாவில் எல்லா சினிமாவிலையும் வருஷத்தில் நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலே வந்துச்சுன்னா நூற்றி ஐம்பது படத்துலேயும் நாங்கள் சொல்லுவோம் ஃபர்ஸ்ட்டு பிகினிங்க குடி குடியை கெடுக்கும் போய் பிடிப்பது புற்றுநோய் உண்டாக்கும் அரசியலை யாரோ சொல்லியிருக்கீங்களா நான் நீங்கள் என்ன சார் நீங்கள் வந்து எங்களை கூத்தாடிங்கன்னா நீங்கள் ஒன்று ஒன்றுங்க ஒவ்வொரு அரசியல் மூடமும் ஃபஸ்ட்டு மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை சொல்லுங்கள் உங்களுக்கு மக்கள் பக்கத்துக்கு நாங்கள் ஒத்துக்குறோம் இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க இருக்கட்டும் இல்லை அமைச்சராக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் ஒரு கூட்டத்தில் எந்த கூட அன்னை யாரு பெரியவங்களோ அவங்க இந்த வார்த்தை சொல்லிட்டு நீங்க உங்க மீட்டிங் ஆரம்பிங்க அங்கேயும் சொல்கிற மாதிரி பிரியாணி வாங்கி கொடுத்து கூட்ட கொண்டு வராங்க அவங்க சொல்லுவாங்க எல்லா வகையிலையும் சினிமாக்காரன் சிறந்தவங்க நாங்களே நல்லதே சொல்றோம் ஏதோ ஒரு சில படம் வந்து தப்பான படம் இருக்கலாம் அதுக்காக ஒட்டு சினிமா நீங்கள் பண்ண முடியாது அதனால் திரையுலகரை நீங்கள் யாரும் கேவலம் நினைக்காதீங்க அரசியல் உதவியுடைய சினிமா மேல் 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 நன்றி வணக்கம்